அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக செக் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பேர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே இந்த கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அமுச்சு விட்டல் அப்படின்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். உங்களுக்கான ஆலோசனைகளை வழங்க நான் கடமைப்பட்டுள்ளேன். ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை கணிக்கணும் அப்படின்னா அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரம்னு சொல்லுவோம். அந்த பிறந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பிழை இருக்கும். அந்த பிழையை வந்து கரெக்டாக திருத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஜாதகத்துடைய பலன்களை நிர்ணயிக்க முடியும். அந்த இடத்துலையே பிழைகள் இருக்கும் பொழுது ஒரு ஒரு விஷயமே தப்பாக தான் போகும். அது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வரைக்கும் ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். அதை ஃபஸ்ட்டு பார்த்து ரெக்டிஃபை பண்ணணும். எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, நான் அதை வந்து பிழையை திருத்திட்டு அதுக்கப்புறம் தான் ஜாதக பலன்களை சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் வந்து பொதுவாகவே ராசிக்கு அஷ்டமம் உண்டு, லக்னத்திற்கு அஷ்டமங்கிறது கரெக்டாக 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் தான், அதுக்கு மேலே வேலை செய்யாது. அதை நிறைய பேர் போட்டு மனசை உரட்டிட்டு எனக்கு இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்க. அதனால் எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நான் எந்த நாளில் நட்சத்திரம் சந்திராஷ்டம் வரும்னு சொல்லிவிடுவேன் நான். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்த போகிற உங்களுடைய வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். இன்றைய நாள் அக்டோபர் 7ஆம் தேதி 2022 வெள்ளிக்கிழமை, சுபக்கிருத்து வருடம், புரட்டாசி மாதம் 20ஆம் திருநாள், சதயம் நட்சத்திரம், கும்பராசி, துவாதசி திதி, வளர்பிறை, கடகராசி, கடக லக்னம், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டிங்கன்னா போதும், இன்றைய நாள் நல்லாயிருக்கும். பொதுவாகவே சொல்கிறேன், இந்த சந்திராஷ்டமங்கிறது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. இப்படி நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம்தான் கொடுக்குமே தவிர பொதுவாக ஒன்றும் நடக்காது. ஏன்னா கோச்சாரத்தில் இது வந்து சிறு கோச்சாரம், பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 8ஆம் பாவகத்துடைய நின்ற உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறது அதுதான் வேலை செய்யும். அது 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் அவ்வளோதான். சம்டைம்ஸ் மிட் நைட்டில் பாஸ் ஆகிடும். அதனால் அதை போட்டு நீங்கள் மண்டை உழப்பிக்க வேண்டாம். ராகு காலம் காலை 10:30 12 மணி வரையும், யமகண்டம் மதியம் 3 மணிலிருந்து 4 மணி 30 நிமிஷம் வரையும், குளிகை காலை 7:30 9 மணி வரையும் இருக்கிறது. சுப ஹோரைகள் இன்று காலை 6 மணி முதல் 9 மணி வரையும், 1 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரையும், 5 மணியிலிருந்து 6 மணி வரையும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையும், 10:30 11 மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம்.
மேஷ ராசி மேஷ லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு அஸ்வினி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிக மிக யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பொருளாதாரத்தில் நல்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பாக்கியம், நண்பர்களுடைய ஆதரவு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பேசிக்கலாகவே பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பெரிய நன்மதிப்பு பெறக்கூடிய, இல்லற வாழ்க்கையில் சுகம் காணக்கூடிய, சந்தோஷத்தை காணக்கூடிய, திருப்தியை காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ரங்கநாதர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், பாதுகாப்பு சார்ந்த துறைகள், எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி இன்றைய நாள் சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அதுக்காக நீங்கள் உட்காந்து பேசி முடிவு எடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. தொழில் ரீதியாக ஒரு சில ரகசியங்கள் இருக்கும், அந்த ரகசியத்தினால் நீங்கள் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் திடமான பண வரவு உண்டு, திருப்தி உண்டு. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராணி. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மேன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே ரிஷபராசி ரிஷப லக்னம் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு செய்துவிட்டு எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் வைத்தாலும் கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய ஸ்தானங்கள் இருக்குது. நிறையா பேருக்கு தூர பிரயாணம் ஏற்படும், பிரயாணத்தினால் வெற்றி கொள்ளக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து நீங்கள்லாம் வெளியே வருவீங்க. பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய பாக்கியங்கள் பொதுவாகவே மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ரங்கநாதர் வழிபாடு, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், கல்லீரல் பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். அதாவது என்னென்னா, ஏதோ ஒரு முக்கியமான நியூஸை சொன்ன உடனே மோஷன் வர மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க இன்றைய நாள். அது பேர் ஃபோபியான்னு பேர். ஆக்சுவலாக வராது. அந்த பயத்தில் போய் ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணி அந்த ப்ரெஷர் வந்து உங்கள் லோடாக விழுந்து அந்த பவுல் சின்ரோம்னு சொல்லுவோம். அடிக்கடி மோஷன் வர மாதிரியே ஃபீலிங். அது இன்றைய நாள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை யாருக்கிட்டையும் கொடுத்தாலும் போய் லாக் ஆயிரும், பணம் ரிட்டன் வராது. அதனால் இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டேன்னா போகிறோம், வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ரொம்ப முக்கியமாக சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் உடல்நிலைகளில் பாதிப்பு உண்டு.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு யதார்த்தமாக ஒருத்தர்கிட்ட போய் பேச போனாலும் அவமானப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இந்த மாதிரி நாட்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ஹனுமத் கவச்சம் அப்படின்னு ஒரு சோஸ்தனம் இருக்குது, யூடியூப்பில் போட்டு பாருங்கள். அந்த கவச்சத்தை நீங்கள் இன்றைய நாள் பாராயணம் பண்ணிவிட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து பண்ணாலும் 100% வெற்றிகள் உண்டு. திடீர் பிரயாணத்தினால் வெற்றி காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறும்னு சொல்லலாம். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது யாருக்கிட்ட யார் முக்கியமான மனிதர் அவருடைய ஹெல்ப் கிடைக்குமா, இல்லை ஃபோனில் ஏதாவது பேச முடியுமா, உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ண முடியுமா, வியாபாரம் சிறந்து விளங்குமான்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்கும். அதுவும் ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் இந்த மாதிரி யோகங்கள்லாம் வந்து நல்ல மஞ்சாலுடைய சந்திப்பு ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. கணவனாக இருந்தால் மனைவியை வந்து நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, பொதுஜன தொடர்பின் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க. அதுவும் பெண்கள் மூலியமாக இன்றைய நாள் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உட்காந்து பேசி சுமூகமான கருத்துக்களை பேசி, அதாவது எல்லாத்துலேயுமே வெத்தண்டாவாதம் பேசாமல் உட்காந்து சால்வ் பண்ணக்கூடிய நாளாக இன்றைய நாள் பொதுவாகவே பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம். மன நிம்மதி கௌரவம் எல்லாம் சேர்ந்த கலவையாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கப்படுது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்துடைய பிரார்த்தனைகள் பாண்டுரங்கன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றி தரும். ராசியா நிறம் நீலம் நிறம். கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹோட்டல் சம்பந்தப்பட்ட மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவங்க, கால்நடைகள் அதே மாதிரி விவசாயத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அருமையான பண வரவு நிச்சயமாக நடக்கும் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக பேசணும். இன்றைய நாள் கொஞ்சம் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. தொழில் ரீதியாக படிப்பின் ரீதியாக போட்டித் தேர்வுகளில் அபாரமான வெற்றி பெறக்கூடிய, நீங்கள் மனசில் நினைச்ச ஒரு பெரிய காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பாக்கியம் பொதுவாகவே சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அபாரமான பலன்கள் உண்டுன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை உண்டு. லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், கையில் கைமாத்தா பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதியின் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு மேன்மையை தரும், திருப்தியை தரும், சந்தோஷத்தை தரும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கைன்னு ஒன்று இருந்ததுன்னா அதற்கான அர்த்தத்தை இன்றைய நாள் நீங்கள் பார்ப்பீங்க.
யாரெல்லாம் உங்களை முடியாது, இவர்னால் பண்ண முடியாது, இவங்கனால ஆகாதுன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் வந்து எஸ் இவர்னால் முடியறது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு நம்புவாங்க. உங்களை வேறு இடத்துல எடுத்துன்னு போய் வச்சு பார்ப்பாங்க. அது இன்றைய நாள் நடக்கும். குழந்தை பிராப்தம் ஏற்படும், மன நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக பொதுவாகவே துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுத்து அதுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது இன்றைய நாள். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் மன நிம்மதி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்திய உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் நீல நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம், பொருளாதாரத்தில் மேன்மை அடையக்கூடிய பிராப்தம், இண்டஸ்ட்ரியல் சம்பந்தப்பட்ட செக்டார் இருக்கிறவங்களுக்கு யோகமான பலன்கள், மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட செக்டார் இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஒரு சில பேர் அந்த புரட்சிகரமான சிந்தனைகள், புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லி ஒரு விஷயத்தை கவனத்தை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. அதுவும் ரொம்ப முக்கியமாக அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும் உறவினர்கள் மூலியமாக நல்ல விஷயத்திற்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவுக்கு வெற்றிகளை காணக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களுக்காக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது வெறும் சகோதர ஸ்தானம் மட்டும் கிடையாது, முயற்சியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஸ்தானம். இன்றைய நாள் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செய்து ஒரு விஷயத்தை ரொம்ப போராடி ஜெயிக்க மாட்டீங்க, ரொம்ப ஈஸியாக முடிச்சிருவீங்க. ஒரு ஃபோன் காலில் டப்பு டப்புன்னு வேலை நடக்கும். ஒரு கம்யூனிகேஷன் அப்படியே கவிதை மாதிரி எழுதி அனுப்புவீங்க. அந்த டெக்ஸ்ட் மெசேஜில் வேலை முடிஞ்சது, ஜோலி முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி ஒரு பிரயாணத்தினால், ஒரு சிறு பிரயாணத்தினால் ஒரு பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. மன நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக பூராட நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்க போகிறது. அருமையான பேர் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் மூலா நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குருமார்கள் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் காஷாய நிறம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனோதைரியத்தோட எந்த ஒரு காரியத்தையும் இன்றைய நாள் நீங்கள் வந்து குடும்பத்திற்காக வாதாடி வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கு. வாதாடுவது அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா, ஒருத்தருக்காக நம்ம பரிஞ்சு பேசுறதுன்னு சொல்லுவாங்க, அவருக்காக நம்ம சப்போர்ட் பேசுகிறோம் அப்படின்னு. உறவினர்களுக்குள்ள அது பேசினா தப்பு, குடும்பத்துக்குள்ளே பேசினா தப்பு கிடையாது. அம்மாவுக்காக நீங்கள் வாதாடி ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, உங்கள் குழந்தைக்காக ஒரு வாதாடி இல்லை இல்லை அந்த குழந்தை சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்கிறதுல அது வாதாடுறதுன்னு அர்த்தம் கிடையாது. It's mutual.
நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா அவங்க அந்த கஷ்டத்தை ஏற்றுட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக பேசி முடிவெடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நல்ல விஷயங்கள் அதிகபட்சமாக நடக்கும். சுபகாரியங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் செலவு செய்ய நேரிடும். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் பொதுவாகவே திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் போதும்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய நன்மதிப்புகள் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியான நிறம் கருநீல நிறம். கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அசாத்தியமாக வெளிப்படும். அதாவது வைஃபை கனெக்ஷன் ஆன் பண்ணால் ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட 50 மீட்டர்லேருந்து 100 மீட்டர் வரைக்கும் அது வேலை செய்யுமாமா. அந்த மாதிரி உங்களுடைய தைரியம் வந்து உங்கள் பக்கத்து வீட்டில் வரைக்கும் தெரியும். அந்த அளவுக்கு தைரியமாக ஒரு விஷயத்தை காரியத்தை எடுத்து சாதிப்பீங்க. சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். சுகமான நல்ல இனிமையான விஷயங்கள் வந்து காதுக்கு வந்து விழுகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் ரொம்ப திருப்தியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனமும் அதிகமாக இருக்கும். தெய்வ அனுகிரகத்தோட தெய்வ கட்டாட்சத்தோட ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் பணம் வருவாய் வருவதற்கான நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறது. அருமையான கௌரவ பிராப்தம், மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணம், உடல்நிலை சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள், மருத்துவ செலவுகள், விரயங்கள், சுப விரயங்கள், உடம்பு சோம்பல், இது எல்லாம் கலந்த கலவையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வீட்டிற்கு தேவையான மிக முக்கியமான ஒரு செலவுகள் ஏற்படும். அது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு பிரயாணம் அதன் ரீதியாக நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்படுது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் திடீர் பண வரவு, ரகசியமான பண வரவும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டாக்கில் போட்டிங்கன்னா இன்றைய நாள் பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு, ராமானுஜர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் யாருக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி மகர லக்னம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப யோகமான பலன்கள் இருக்க போகிறது. அதுவும் ரொம்ப பொதுவாக சொல்லணும்னா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு, ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு, ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அருமையான நற்பலன்கள் காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம்.
எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.